வணக்கம், இது உங்கள் Black Sea. India is a secular country நம்ம பெருமையா சொல்லிக்குவோம். ஆனா அந்த செக்யூலர் அப்படின்னு வரும்போது வெறும் மதச்சார்பின்மையை தான் நம்ம எப்பயுமே பேசிட்டு இருக்கிறோம். சாதிய சார்பின்மையை யாருமே பேசுறது இல்ல. ஓட்டுக்காக அரசியல் நடத்திட்டு இருக்கிற ஓட்டு அரசியல் கட்சிகள் கூட மதச்சார்பின்மையில அவங்களுக்கு ஒவ்வாம இருந்தா கூட மருந்துக்காவது அந்த மதச்சார்பின்மையை தொட்டுக்குவாங்க. ஆனா மறந்து கூட சாதிய சார்பின்மையை எவனுமே தொட்டு பேச மாட்டாங்க. இதுல என்ன வருத்தம் அளிக்குது அப்படின்னா, நேத்துல இருந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாவே இருந்துச்சு. எந்த கட்சி ஆட்சி செஞ்சாலும் இந்த ஆணவ படுகொலை அப்படிங்கிறத நிறுத்தவே முடியல. ஏன்னா 2016ல இருந்து ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்கல் ரிப்போர்ட் வந்து எனக்கு கிடைச்சது. அதாவது அதிமுக பீரியட்ல கிட்டத்தட்ட 320 தலித் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க இந்த ஆணவ படுகொலையில. திமுக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இது வரைக்கும், அதாவது 2021-22ல எந்த கேசஸும் இல்லை. ஆனா அதுக்கப்புறம் அப்படி பாத்தீங்கன்னா 28 நபர்கள் வந்து இறந்திருக்காங்க. ரேஷியோ தான் முன்ன பின்ன இருக்கே தவிர சாவு நடந்துகிட்டே தானே இருக்கு. அதுலயே நம்ம வீட்டு பிள்ளைங்க தானே செத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த ரிப்போர்ட்டை படிக்கும் போது 320 கொலைகளா அப்படின்னு ரொம்ப அதிர்ச்சியாவே இருந்துச்சு. ஏன் அப்படின்னா நம்மளுக்கு தெரிஞ்சு ரொம்பவே சில கொலைகள் தான் நம்மளோட பார்வைக்கு வந்திருக்கு, அது நியூஸாவே ஆக்கப்பட்டிருக்கு அப்படிங்கறதே பெரும் அதிர்ச்சி தான். அதாவது நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சங்கர் கௌசல்யாவுடைய ஆணவ படுகொலை, நந்தி ஸ்வாதி அவங்க கொலை, அப்புறம் ஹோசூர்ல நடந்த கனகராஜ் தர்ஷினி பிரியா அப்படின்னு ஒருத்தருடைய அவங்களுடைய மரணம். இதை தாண்டி இப்போ வந்து 2024ல இந்த dmk பீரியட்ல நடந்த அந்த பள்ளிக்கரணையில ஒரு மரணம். அந்த பையன் வந்து நடந்து வந்துட்டு இருக்கும் போது ஒரு கொலை பண்ணாங்க இல்லையா, அவங்க பேர் வந்து பிரவீன் நினைக்கிறேன். இந்த மாதிரி வெகு சில மரணங்கள் மட்டுமே நம்மளுடைய காட்சிக்கு வந்துட்டு போறனாலேயோ என்னமோ தெரியல, நம்ம அங்கொன்னும் இங்கொன்னுமாக நடந்துட்டு இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் போதுதான் ஒரு 6 வருஷத்துக்குள்ள 300 கொலைகள் நடந்திருக்கு, ஒரு 2 வருஷத்துக்குள்ள 28 கொலைகள் நடந்திருக்கு அப்படிங்கிறப்போ ஏத்துக்கவே முடியலங்க. மனிதன் மனிதனாக மாறல அப்படின்னா, இல்ல வாழல அப்படின்னா இந்த ஆணவ படுகொலையை தடுக்கவே முடியாது. ஏன்னா உங்களுக்கு ஆத்திரமா வருது, ஆணவமா இருக்கு, அகங்காரமா இருக்கு, கோவமா இருக்குது, அசிங்கமா ஃபீல் பண்றீங்கன்னா நீங்க உங்களோட உயிரை எடுத்துக்க உங்களுக்கே உரிமை இல்லை அப்படிங்கறதான் இந்திய சட்டம் சொல்லுது. அப்படிங்கிறப்போ மத்தவனோட உயிரை எடுக்கிறதுக்கு உங்களுக்கு எங்க இருந்து உரிமை வந்துருச்சு? யார் கொடுத்த உரிமை அது? யார் கொடுத்த தைரியம் அது? இங்க ஒரு நீதியரசர் அவருடைய சாதிய சமூக கூட்டத்துல பேசுறாரு. என்ன பேசுறாரு? Demographic profile அப்படியே இருந்தாதான் கான்ஸ்டிடியூஷன் வந்து அப்படியே இருக்கும், இல்லைன்னா உடஞ்சு போயிரும் அப்படிங்கிறாரு. நிறைய விஷயங்கள் பார்க்கணும். டெமோக்ராட்டிக் ப்ரொஃபைல்னா அவன் அவன் அவனுடைய குல தொழில்களை செஞ்சுட்டு இருக்கணும். ஆனா நாங்க வந்து எந்த குல தொழிலும் எங்களுடைய வேதத்துல சொல்லியிருக்கலாம் செய்ய மாட்டோம். கடல் தாண்டி போக கூடாதுன்னு சொன்னா பண்ண மாட்டோம். அதுக்கப்புறம் பேங்க் அக்கௌண்ட் வச்சிருக்கோம்னா அதெல்லாம் கேட்க மாட்டோம். இதை படிக்காத அதை படிக்காத வேதத்தை காப்பாத்துனா அதெல்லாம் கேட்க மாட்டோம். குடிமை வச்சிருக்கணும், முடிய வெட்டக்கூடாதுன்னு சொன்னா நாங்க வெட்டுவோம். நாங்க மேல் அதிகாரிகளாக இருப்போம். யார் யாரெல்லாம் அடக்கணுமோ ஒடுக்கணுமோ ஒடுக்கி அடக்கி வச்சுட்டு இருப்போம். நாங்க எந்த டெமோக்ராட்டிக் ப்ரொஃபைலும் டெமோகிராபிக் ப்ரொஃபைலையும் நாங்க மெயின்டைன் பண்ண மாட்டோம். ஆனா கண்டிப்பா இந்தியால இருக்கிற அனைத்து நபர்களும் டெமோகிராபிக் ப்ரொஃபைல உடைக்காம இருந்தா கான்ஸ்டிடியூஷன் லா வந்து உடையாம இருந்துரும் இல்லையா? இப்படி நீதியரசர்களே பேசிட்டு இருக்கும் போது சாதாரண மனிதர்கள் கிட்ட என்ன எதிர்பார்க்க முடியும்? இப்ப இந்த டெமோக்ராட்டிக் ப்ரொஃபைல் அப்படின்னோடனே நேற்று நம்ம போட்ட வீடியோல சுப்ரீம் விஸ்பர்ஸ் அப்படிங்கிற புத்தகத்தை பத்தி பேசியிருந்தோம். அது அபினவ் சந்திரசூட் அவர்கள் எழுதின புக். அந்த புக்ல அவர் மிகவும் குறிப்பிட்டது என்ன அப்படின்னா, இந்த காஸ்ட் பயாஸ் அப்படிங்கிற தலைப்பின் கீழ் ஒரு சாரார் ஒரு சமூகத்தினர் மட்டுமே நீதிபதிகளாக ஆயிட்டு இருக்காங்க, அதனால இங்க ரிசர்வேஷன் வேணும் அப்படிங்கிற மாதிரியான கோரிக்கைகள்லாம் வச்சு நிறைய எக்ஸாம்பிள்ஸோட அவர் சொல்லியிருந்தார். இப்போ இந்த நீதியரசரும் என்ன முயற்சிக்கிறார் அப்படின்னா, demographic profile உடையாம இருந்தாதான் கான்ஸ்டியூஷன் லா உடையாம இருக்கும்னு சொல்றாரு. கான்ஸ்டியூஷன் லாவை சொல்றாரா இல்ல ஹிந்து லாவை சொல்றாரான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு. ஏன் அப்படின்னா பில்கேஸ் பானு மாதிரியான கேஸ் வந்து ஜட்மெண்ட்க்கு வரும்போது இவர்கள் ஐயர்கள், அதனால் மிகவும் நல்லவர்கள் அப்படிங்கிற அடிப்படையில, அதாவது கான்ஸ்டியூஷன் லா மாதிரி தெரியலையே, ஹிந்து லா மாதிரி தானே இருக்கு, அதன் அடிப்படையில அவங்கள வந்து விடுதலை செய்யறாங்க. விடுதலை ஆகி வர்றவங்களுக்கு மாலை போட்டு மரியாதை செஞ்சு தேசிய கொடியெல்லாம் அசைச்சு வரவேற்கிற நாடா நம்ம நாடு இருக்கு. அப்ப ஐயா சொல்ற மாதிரி demographic profile உடையாம இருந்தாதான் கான்ஸ்டியூஷன் லா உடையாம இருக்குமோ? இங்க மட்டும் இல்ல, இந்தியால மட்டும் இல்ல, கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம வளர்ந்த நாடுகள் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற, இல்ல நம்ம வாழ்நாள்ல ஒரு தடவையாவது போயிட்டு வந்துடணும்னு நினைச்சிட்டு இருக்கிற ஸ்வீடன், நார்வே, ஜெர்மனி, அப்புறம் நார்த் ஆப்பிரிக்கா, ஏன் மிடில் ஈஸ்ட்னு சொல்லப்படுற அரப் கண்ட்ரி எல்லாத்துலயுமே ஆணவ படுகொலை நடந்துட்டே இருக்குது. ஏன் இந்த ஸ்வீடன் அப்படின்னு சொல்றேன்னா, 2023ல நடந்த ஒரு படுகொலை, அதாவது ஆஸ்திரேலியால இருந்து மைக்ரேட் ஆகி போன ஒரு ஃபேமிலி, கிறிஸ்டியன் ஃபேமிலி. அந்த பொண்ணோட பேர் சாகா. அவங்க கர்ப்பமா இருக்காங்க. திருமணத்துக்கு முன்னாடி அங்க அதெல்லாம் அவங்க சர்வசாதாரணம் இல்லையா, அவங்க கர்ப்பம் ஆனதுக்கு அப்புறம் தான் வந்து தன்னுடைய கணவரை வந்து அவங்க குடும்பத்தார்கிட்ட இன்ட்ரோ கொடுக்குறாங்க, நாங்க திருமணம் செய்து கொள்ள போறோம், இங்க வீடு எடுக்க போறோம்னு. அதுதான் ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இங்க உள்ள கல்ச்சரே. வீட்டுல வந்து சொல்றதே லேட்டா தான் இருக்கும், திருமணம் பண்ணிக்குவாங்க, இல்ல திருமணம் பண்ணாமலே கூட வாழ்வாங்க. அப்படி அந்த பொண்ணு வந்து நம்ம வீட்டுல என்ன சொல்ல போறாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் தன்னுடைய கணவர் அறிமுகப்படுத்துறா. அந்த கணவர் அப்படிங்கிறவரு சோமாலியா நாட்டை சார்ந்த ஒரு இஸ்லாம் சமூகத்தினர். இல்ல கருப்பு நிறம், அப்புறம் ரிலீஜியஸ் பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் இருக்கு. முகமது இப்ராஹிம் அவரோட பேரு. அறிமுகப்படுத்தி அவர் போயிட்டார் அவரோட வீட்டுக்கு. இவங்க அந்த பொண்ணு அவங்களோட வீட்டுல இருக்கும்போது மறுநாள் அதிபயங்கரமாக கொலை செய்யப்படுறாங்க. இதுவும் ஒரு ஆணவ கொலை தான், ஹானர் கில்லிங் தான். அதுக்கப்புறம் நான் சொன்ன அத்தனை நாடுகளுமே ஆணவ படுகொலை நடந்துட்டே இருந்திருக்கு. ஆனா என்ன, கேஸ்ட் பேஸா இல்லாம அவன் வந்து கருப்பு நிறத்தவனா இருக்கிறான், இல்லைன்னா வந்து முஸ்லீமா இருக்கிறான், இல்ல வேற நாட்டை சார்ந்தவனா இருக்கிறான்னு ஏதோ ஒரு ஆணவ படுகொலை நடந்துகிட்டே தான் இருக்கு. ஏன் அமெரிக்கால இல்லையா? அதாவது அம்பேத்கர் ஸ்டடி சர்க்கிள்ல இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பெரிய போராட்டம் பண்ணி தான் இங்க கேஸ்ட் டிஸ்கிரிமினேஷன் அப்படிங்கிறது காலேஜஸ்ல அப்புறம் வேலை இடங்கள்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பில்லை பாஸ் பண்றதுக்கு என்ன படாது பாடுபட்டாங்க அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்மளுமே பேசியிருக்கோம். அதை தாண்டி எல்லாருக்குமே நினைவுல இருக்கக்கூடிய அந்த வெள்ளை போலீஸ் ஆபீசர் எப்படி கருப்பின போலீஸ் ஆபீசரோட கழுத்துல காலை வச்சு மிதிச்சு கொன்னதா இருக்கட்டும். அப்போ எங்க பார்த்தாலும் இந்த இனவெறி இருந்துட்டே இருக்குது. மனிதர்கள் மனிதராக வாழல. இந்த மாதிரியான ஆணவ படுகொலையே வந்து ஒரு அரசியல் காரணமாக்கிட்டு தான் எல்லாருமே தன்னோட சுய வன்மத்தை கொட்டுறதுக்காக தான் பயன்படுத்திட்டு இருக்காங்களே தவிர சாதிகள் இருக்கக்கூடாது, இந்த மாதிரி சாதி ஆணவ படுகொலை நடக்கக்கூடாதுன்னு எண்ணங்கள் யாருக்குமே இருந்த மாதிரியே தெரியல. ஏன் சொன்னா இந்த ஹிந்துத்துவ RSS BJP காரங்க இருக்காங்கல்ல, அவங்களுடைய பார்வை எப்படி இருந்துச்சுன்னா, 50 வருஷமா வந்து ஆண்டுட்டு இருக்கீங்க திராவிட கட்சிகள் எல்லாம், ஆனா சாதியை ஒழிக்க முடியல பாருங்க அப்படின்னு. அவங்க கிட்ட கேக்குறது என்னன்னா, 75 வருஷமா வெவ்வேறு கடவுள்களை கும்பிட்டுட்டு இருந்த வெவ்வேறு சமயத்தை சார்ந்தவர்களை ஒன்னா கூட்டாஞ்சோறாக்கி ஹிந்துக்கள் நாம அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தீங்களே, இந்துக்களே ஒன்று சேருங்கன்னு சொல்லிட்டு கலவரம், மத கலவரம் உண்டு பண்றதுக்கு, மத பிரச்சனை, கடவுளை காப்பாத்துறதுக்கெல்லாம் கூப்பிடுறீங்கல்ல, என்னைக்காவது இதுல இருக்க ஒருத்தனாவது வெளியில வந்து சாதிகள் இல்ல, நம்மளாம் ஹிந்துக்களா ஒன்னா இருக்கணும், நம்மளுக்குள்ள என்ன சாதின்னு எவனா பேசியிருக்கீங்களா? உங்களால ஏன் உடைக்க முடியல? குடி கோமாளி தேசியம் பேசக்கூடிய பாரிசாலன் மாதிரியான ஆட்கள் என்ன அப்படின்னா, தமிழ் தேசியம் பேசுவாங்க, ஆனா சாதி இருக்கணும் அப்படிம்பாங்க. அவங்களோட மனநிலை வந்து ஒரு மன நோயா தான் பார்க்கணும். நான் வந்து 4 பேரை ஒடுக்குறத பெருமையா நினைக்கிறேன், என்ன ஒருத்தன் ஒடுக்குறான் அப்படின்னா அதுவும் எனக்கு பெருமை தான் அப்படின்னு நினைக்கிற அந்த மனநிலை இருக்குல்ல, இடைநிலை சாதியில இருக்கிற சாதி வெறிய மனநிலை, அது வந்து மனநோய். இந்த மனநோய் பிடிச்சவனுங்க எல்லாம் எப்படி தமிழ் தேசியம் பேசுறாங்க, அவங்க பின்னாடி ஒரு சில கூட்டங்கள் எப்படி போகுது, இந்த ஆணவ படுகொலையுமே அசால்ட்டா வந்து ஹேண்டில் பண்ணிட்டு போறீங்களே, உங்களுக்கு எல்லாம் மனசாட்சியே இருக்காதா? கண்டிப்பா நீங்க டாக்டரை போய் பார்க்கணும். இன்னும் ஒரு சில குரங்கு கோமாளி கூட்டம் இருக்கு. அந்த கூட்டத்தின் தலைவன் பாத்தீங்க அப்படின்னா சேகுவாராவுடைய டிஷர்ட்டை போட்டுக்குவான். போட்டுட்டு நான் பள்ளன், நான் பறையன், நான் பெருமையா சொல்லுவேன் அப்படிமா. அதுக்கப்புறம் நான் பனைமரம் ஏற போறேன், நான் நாடார், கோனார்களே வாங்க நம்ம ஆடு மாடு மேய்ப்போம் அப்படிமா. அதே இன்னும் ஒருபடி மேல போயிட்டு தேவர் மகன் படத்துல வந்த டயலாக் எல்லாம் வந்துட்டு உண்மை நினைச்சிட்டு நாங்கெல்லாம் வேல் கம்பிகளை தூக்கிட்டு சுத்தினோம், ஆனா போருன்னு வந்தப்ப நாங்க தான் முதல்ல போய் நின்னோம் அப்படின்னு சொல்லி பேசுவான். சரி, அங்கதான் அதான் உண்மைன்னு நினைச்சு பேசிட்டு இருக்கான்னு நினைச்சுன்னா இன்னொரு கூட்டத்துக்கிட்ட போயிட்டு போருன்னு வந்தோடனே முதல்ல வந்து நின்ன நீங்க தான் முதலியார் அப்படின்னு பேசுவான். இந்த மாதிரி கோமாளி கூட்டங்கள் இருக்குல்ல, இவங்க தான் என்ன பண்றாங்க அப்படின்னா சாதிய மனநிலை கொஞ்சம் கொஞ்சமா அது அசிங்கம் கேவலம்னு நினைச்சு அமைதியா இருக்கும்போது லைட்டா தூண்டி விடுறது. அப்போ அவர் கூட இருக்கவங்க எல்லாம் என்ன நினைப்பாங்க, அவர் எல்லா சாதியை பத்தி தானே பேசுறாரு, அதை எப்படி வந்து ஒரு சாதியை பத்தி பேசினாதானே அவங்கள தூண்டி விடுறதா அர்த்தம்னு. அப்படி கிடையாது. நம்ம இதை பல தடவை சொல்லிட்டோம். நீங்க ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு சாதியை பேசும்போது அவனுக்கு அவன் சாதியை பத்தி இந்த தலைவர் பேசினாரு அப்படின்னு பெருமையா நினைச்சுக்கிட்டு இருப்பான். அப்ப அவர் மற்ற தலைவர்களை போய் மற்ற இடங்கள்ல அந்த சமூகத்தினர் அதிகமா இருக்கிற இடத்துல பேசும்போது இவனுக்கு பெருசா தெரியாது. இவனுக்கு இவனுடைய சாதியை அவர் பெருசா பேசுனது மட்டும்தான் இருக்கும். அந்த சாதிய போக்கு வந்து அதிகமாயிட்டே போகும். அதுவே வந்து சாதிய பற்றாகி சாதிய வெறியாகி இந்த மாதிரி ஆணவ படுகொலையில போய் கொண்டு போய் விடுகும். இதை கடுமையான சட்டங்கள் மூலமாக ஓரளவுக்கு குறைக்க முடியும். முழுமையா தீர்த்திட முடியுமான்னு தெரியல. ஏதாவது வந்துட்டு ஹானர் கில்லிங் ப்ரிவென்ஷன் ஆக்ட் மாதிரி ஏதாவது பில் பாஸ் பண்ணி ஸ்டேட் கவர்மெண்ட் இதை கொண்டு வர்றதுக்கான முயற்சி செய்யணும் அப்படின்னா தொடர்ந்து பல பேர் வந்து இந்த கருத்துக்களை பல வருஷமா சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா இந்த மாதிரியான ஆணவ படுகொலை என்பது சாதாரண படுகொலையாக ட்ரீட் பண்ணப்படுறதுனால தண்டனை இருக்கு இல்லையா, 7 வருஷமோ 10 வருஷமோ இந்த மாதிரி தண்டனைகள் இருக்கும்போது அவங்களுக்கு பெயில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ பெயில் வாங்கிட்டு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க சாதியிலே வந்துட்டு அவங்க அத்தை பொண்ணோ மாமா பொண்ணோ வந்து காத்துட்டு இருக்காங்க அப்படின்னா கல்யாணம் பண்ணிட்டு போவானுங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு இன்னும் கொஞ்சம் ஒரு வருஷம் 2 வருஷம் ஜெயில இருந்துட்டு அதுக்கப்புறம் விடுதலை வாங்கிட்டு வந்துருவாங்க. வந்து பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணுவானுங்க. அவங்க வாழ்க்கை நல்லா தான் இருக்க போகுது. இந்த மாதிரியான மெத்தனமான எண்ணங்கள் இருக்கிறனாலையும் அவங்களுக்கு வந்து ஃபெசிலிட்டிஸ் இருக்கிறனால ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கிறனாலையும் ஒருவேளை இதெல்லாம் வந்து சர்வசாதாரணமா ஆணவ படுகொலையை என்னமோ கத்திரிக்காய் வெட்டுற மாதிரி வெட்டிட்டு போறாங்களோ அப்படின்னு தோணுது. உதாரணத்துக்கு யுவராஜ் எடுத்துக்கோங்க. அந்த ஆள் அடிக்கடி பெயில வராரு. அவன் பெயில வரப்பெல்லாம் வந்துட்டு அவனை தூக்கி கொண்டாடிட்டு இருக்கிறாங்க அவங்க சாதி மக்கள். ஏன் அவங்களோட மனைவி அவங்க என்ன சொல்றாங்க, என்னமோ அவன் பார்டர்ல நின்னு சைனா கூட போர் பண்ணிட்டு வந்த மாதிரியோ இல்லைன்னா அவங்க ஊர்ல இருக்கிற பெண்களுக்காக போராடின மாதிரியும் பேசிட்டு இருக்காங்க. பெரிய போராளி ரேஞ்சுக்கு. அவன் ஒரு சாதி ஆணவ படுகொலையை பண்ணிட்டு போயிட்டு இருக்கான் போனவன். அவனுக்காக அவங்க வந்து அப்படி பேசுறாங்க அப்படின்னா பெண்கள் கிட்டயுமே சாதிய மனநிலை இருக்கு. அவங்கதான் வந்து இந்த சாதி இன்னும் இறுக்கமா கட்டி வளர்த்துட்டு இருக்காங்க. அப்படிங்கிறப்போ தண்டனை அதிகப்படுத்தப்படலை அப்படின்னா திரும்ப திரும்ப நடந்துட்டே தான் இருக்கும். தண்டனையை அதிகரிக்கிறதுக்கான கடுமையாக்குறதுக்கான ஆணவ படுகொலைக்குன்னே ஸ்பெஷல் ஆக்ட் கொண்டு வந்தா மட்டும் ஓரளவுக்கு குறைக்கலாம். இதை நம்ம பழைய வீடியோலுமே சொல்லியிருக்கோம். இது குறைக்கதான் முடியுமே தவிர தீர்க்க முடியாது. மனிதன் அவனே வந்து மாண்படைகிறது விஷயத்துக்கு நகரணும். அப்படி நகரணும் அப்படின்னா வெறுமனே வந்து பெரியார் பெருநெருப்பு இந்த மாதிரியான நிகழ்ச்சிகளை நடத்துறதுனாலயோ இல்ல யூடியூபர்ஸ் நம்ம எல்லாம் உட்காந்து மாங்கு மாங்குன்னு இதை பேசுறதுனாலயோ நடந்துட போறது இல்ல. சமூக மாற்றமே வந்து நடக்கணும். எல்லாரும் யூடியூப்ல உட்காந்து வீடியோ பார்த்துட்டு இருக்கிறதையோ இல்லைன்னா நம்மளுடைய மாரல் கிளாஸை கேட்டுட்டு இருக்கிறதுலையோ உங்க வேலைகள் இல்லை. பெரும்பான்மையான வீட்டு பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா சீரியலுக்கு முன்னாடிதான் உட்கார்ந்துருக்காங்க. அப்படின்னா ஒவ்வொருத்தரும் இதை சமூக பணியா எடுத்துக்கிட்டு நாடகங்கள்லயுமே கூட இந்த ஆணவ படுகொலைங்கிறது இல்ல சாதி பாக்குறது, சாதி ஒரு கேவலமான விஷயம், சாதி பார்த்தல் ஒரு கேவலமான ஒரு அவலமான ஒரு விஷயம் அப்படிங்கிறத சீரியல்லுமே பதிவு செஞ்சுக்கிட்டே இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக சமூக மாற்றம் அடையிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அந்த மனநிலை மனுஷனுக்குள்ள போனாதான் சாதிங்கிறது ஒரு கேவலமான விஷயம்டா அப்படின்னு அவனுக்கு தோணாதான் இது குறைய வாய்ப்பு இருக்கு. அந்த மனநிலையை தான் பெரியார், அம்பேத்கர், ஏன் மற்ற நாடுகளில் வாழ்ந்த லெனின், சேகுவாரா போன்ற மனிதர்கள் வந்து இந்த சமூக மாற்றத்திற்காக தான் உழைச்சாங்க. மிக முக்கியமா சாதிய மனநிலை போகிறதுக்காக பெரியாரும் அம்பேத்கரும் இந்தியாவில் செய்த வேலைகள் அவ்வளோ இருக்கு. அதனாலதான் நம்ம வந்து சாதி பேரை பின்னாடி போடாம சாதியை வந்து கேட்கறதுக்கே கொஞ்சம் கூச்சப்பட்டு நாசுக்கா கேட்கறது இந்த மாதிரியான வேலைகள் இருந்துட்டு இருக்கும் போது seeman மாதிரியான மழுமட்டைகள் வந்து சாதி பேரை வந்து பெருமையா போட்டுக்கோ, அவங்க பெருமையா போட்டுக்கிட்டாங்க, சிவநாடார் பொண்ணு ரோஷினி நாடார், ஏன் தெரியுமா நாடார் அப்படிங்கிற பேரை பெருமையா போட்டுக்கிறான்னு சொல்லிட்டு சாதி பெருமையை பேசி திரியறவன் ஆணவ படுகொலைய சாதி பெருமை கொலை அப்படின்னு மாத்துவேன் நான் வந்து அப்படின்னு பேசுற பைத்தியக்கார தனங்கள்லாம் உருவாக உருவாக தான் இந்த ஆணவ படுகொலையும் இந்த சாதி பாக்குறதும் சாதி பேரை பின்னாடி போட்டுக்கிறதும் கேவலம் இல்லை அப்படின்னு இது மறுபடியும் வந்து நம்மள ஒரு 50-70 வருஷத்துக்கு பின்னாடி கொண்டு போற மாதிரியான விஷயங்களை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. இப்ப அது குறையணும் அப்படின்னா ஒவ்வொருத்தரும் இண்டிவிஜுவலா ஒரு யூடியூபரா நானோ, வியூவர்ஸா நீங்களோ, இல்ல சீரியல் ப்ரொடியூசர்ஸ், டிரெக்டர்ஸ், இவங்க எல்லாருமே இந்த விஷயத்த வந்து கையில எடுத்து கொஞ்சம் கொஞ்சமா சமூகத்தை மாற்றுறதுக்கான முயற்சி செஞ்சே தீரணும்.